வண்டிக்காரன் சொந்த ஊரு மதுரை, சட்டிக்காரன் செய்யல மதுரை, வண்டிக்காரன் சொந்த ஊரு மதுரை, சட்டிக்காரன் செய்யல மதுரை. பல்லக்கு பல்ல அதுக்கு மேலதான் எனக்கு தெரியலதான். வண்டிக்காரன் சொந்த ஊரு மதுரை.
டாய் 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 பார்த்தறியா இப்படிப்பட்ட மா மன்னர் வருகிறேன் என்று நாட்டு மக்கள் அனைவரும் ஏய் ஏய் ஏய்
எல்லாம் செருப்பு அவுக்குறாங்க, சிலையா வடிக்கிறாங்க. சிரிக்காதடா சீத பேதி வாயா.
ஏய் அனைவரும் வந்து விட்டாங்க.
ஐயா, இந்த கண்ணாடியை உன்னையும் பார்க்க சொல்லும்.
இந்த நாட்டில் நான் மட்டும்
கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் பார்த்தா ஆபரேஷன் பண்ற மாதிரி. என்ன இது?
என்ன யாரு எல்லாம் வந்துட்டாங்க.
யாரு எங்களை மீற நான் நினைச்சேன் இந்த நாட்டை தவிடு பொடியாக்கிடுவேன். மச்சான், அண்ணாடி சாரி எடுத்து போடு. நம்மளை வெல்லவோ கொல்லவோ
முடியுமா முடியுமா? கால் போடுறா கால் போடுறா.
மச்சான் ஓய்,
ஒய்யா
நான் சரி சமமா உக்காடுறான்.
ஒய்யா.
அடிக்க போறியா?
ஆ ஆ
ஆ, அடிக்க போற. உம்மா உண்மையெல்லாம் இப்ப உள்ள சொல்லிடுவேன்.
வேணா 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 வேணா.
ஐயா, இதுதான் கடைசி சிரிப்புன்னு நினைக்கிறேன்.
ஏண்டா ஏண்டா
ஏன்னா இதுக்கப்புறம் சிரிக்க முடியாது நம்மளால. பதவி வேலை அதிகமா இருக்கல.
ஏய், இந்த நாட்டுக்கு மன்னன் நான், இந்நாட்டின் கொற்றவன் நான்.
உண்மை. நாட்டு மக்களே, சாரி ஃபார் the disturbance. இதனால சொல்றதுனாக்கா உட்காந்துக்கிறான் மூக்கன்.
ஏய் யாரா?
இவர் மன்னர் ஆனதும் உங்களுக்காக பலன்.
ம் ஏய் ஏய் நலத்திட்டம் நலத்திட்டம் சொல்றா, நலத்திட்டம் சொல்றா நாட்டு மக்களுக்கு. ஏய் ஏய் நலத்திட்டம் சொல்றா.
நான் எங்க எப்படி இருக்க வேண்டிய ஆளு.
சொல்லு ம்
இவர் மன்னரானதும் மக்களுக்காக பல நலன்கள் தரப்போகிறார். இதை நான் இத்தரமாக அடித்து கூறுகிறேன். இப்பொழுதே இந்த நாட்டிலே அறியாத பசங்க கூத்து பார்க்க வருவாங்களே, அந்த தலையில டையத்தான் அடிச்சுக்கணும் வந்து உக்காந்தாங்க. ஐயோ, வெக்க படிச்சுட்டு போயிட்டு
ஏண்டா ஏண்டா என்னடா ஆரம்பத்திலே தவறுது.
எவனோ நம்மளுக்கு செஞ்சு வச்சுக்கிறான். செய்வினையை எடுக்கிறேன்.
எடுக்கிற
புலி வாய்க்கு போய் காயில எடுக்கிறத அவன் ஓட்டியாந்து பேக் தூக்கி. இப்பொழுதே இந்த நாட்டு மன்னரையும் மகள்
என்ன சத்தம்?
குழாவுல தண்ணி வராது, பைப்பை பிடிக்க முடிவேன். ஓ டேய், கண்ணு ஆபரேஷன் பண்ண மாதிரி இருக்குது, தொட்டுட்டு போடு. ஒரு சிரிப்பு எத்துடு கொண்டா பாடி கம்முன்னு உட்காரு. இந்நாட்டு மன்னரையும் மகாராணியும் கொலை செய்து விட்டோம்.
ஐயோ அட பாவி, டேய் ஏதோ புழுடா புழுடா, யாரா மாத்தி புழுடா.
புளி புளி தான் இத்தனை வாட்டி வாங்கி வச்சுக்கிறேன், தெரியாது உனக்கு. சிரிக்குதுன்றோம் குதிக்குதுன்றோம்
பாரதப்பால் பாரதப்பால் இருந்துட்டாங்க.
புழுவுனா நம்மளுக்கு சொல்லியாத்தாருன்னா.
புழுடா
ஆகையால் இன்று முதல் இந்த மகேந்திராபுரி நாட்டுக்கு மணிமுடி சூட்டி கொல்ல போகிறோம்.
யாரா மணிமுடி சூட்டு?
எத்தனையோ விழாவை பார்த்திருக்கிறோம்.
ஆமாடா,
நம்ம விழாவுக்கு ஒரு மேல வைக்கணும்.
மேல வைக்கிறோமே.
மேலம் தானே இல்லாத வர மேலக்கார பார்த்துட்டு வர.
லேட்டஸ்டா லேட்டஸ்டா இருக்கணும்.
ஏய் தம்பி மதன்குமார் ஐயா,
ஆ வணக்கம் வணக்கம்.
எங்க ஐயா இதுக்கு முன்னாடி தாலி அறுத்துன்னு சுத்திங்க வந்தான்.
ஏய் ஏய்
இப்ப நாட்டுக்கு மன்னராக போகிறான்.
மன்னரே
அடிக்கிற அடி ஏழு ஊரு தாண்டி கேட்கணும்.
கேட்கணும்.
ஒரு அடி அடிச்சு காட்டிய. முத்து முத்து நாயகனே, முத்து முத்து நாயகனே, முக்கண்ணன் தன் மகனே, அந்த வேலனுக்கு முன் பிறந்த விநாயகனே முன் வரவா, விநாயகனே முன் வரவா. ரதிய ரதி கிளியே, ரதிய ரதி கிளியே, ரதி கேத்த மன்மதனே, அந்த ரதியை எரித்தார் உண்டோ?
ஏரி ஏரி கரை மேல உங்க அக்காலும் எங்க அக்காலும் அந்த ஏரி கரை மேல உங்க அக்காலும் எங்க அக்காலும் ஒருத்தவ பேசிக்கணும் இருந்தா ஒருத்தவ கீசிக்கணும் இருந்தா உம்மால கீசிக்கிட உம்மால சட்டி கீஞ்சி போச்சு.
எப்படி எப்படி கட்டிக்கிறீங்க? ஏய், இது வாடா மேல.
மோளம்
டேய், அடா பாவி, இந்த நாட்டுக்கு மன்னனாக திகழ போற நாட்டு மக்கள் அனைவரும் வாழார வாழ்த்து கொண்டிருக்காங்க. டேய், எந்த மேலடா இது?
இதுதான் ஏழு ஊர் தாண்டி கேட்கும். உட்காரு.
வா வா வா, சீக்கிரம் நேரம் ஆச்சு.
இதுதான் ராஜ மேளம்.
வாடா வாடா வாடா, வாடா வாடா வாடா.
இப்போ உன்னை வாழ்த்தி பேச போறேன்.
ஆமா, பெருமையா பெருமையா
மூச்சு வாங்குறது இதுக்கப்புறம் ஆட முடியாது.
பெருமையா பேசு.
ஓம் குருவே சாமி குருவே, அடியவர் ஒரு விண்ணப்பம் சொல்ற கேளும் குருவே. முந்தி பிறந்தவனா முதலுள் தெரித்தவனா கேளடா சாம்புவா சாதிக்கெல்லாம் உயர்ந்தவனா சங்க பறையன் பேசுகிறேன். அந்த வீரபாகு தோட்டியை அடிமை கொண்ட வீர சாம்பகன் பேசுகிறேன்.
சொல்றா கொக்கல போய் சொல்றா.
ஆன்சு போட்டவனும் பான் பிராக்கு போட்டவனும் குடி குடிக்கிறவனும் ஊத்தியாராண்ட போறவனும் இவனுங்கெல்லாம் சொர்க்கத்துக்கு அனுப்பிடாங்க.
இவெல்லாம் சொர்க்கத்துக்கு போடாதவனும்
ஆன்சு போடாதவனும் பான் பிராக்கு போடாதவனும் குடி குடிக்காதவனும் ஊத்தியாராண்ட போவாதவனும் ஒன்பதுகளை வச்சுக்கணும் கம்பெனி செய்யாதவனும் போடுற ரயில மாட்டுகளை சாவிடான்.
குடிக்காதவனும் சாவு சாவு சாவு.
ஆலிய கதவை தர அரிச்சந்திரா வழி
ஏய், ஓடிப்பா ஓடிப்பா ஓடிப்பா. எங்கடா மாலை? எங்கடா என்ன மாலை?
வெளி எடுத்துன்னு வராங்க.
ஏய்
வேட்டையாடாதே.
ஏய்
ஆய், டாய் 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 டாய், இவன் யாரா?
ஏய், இவன் யாரா? ஏய், ஆடு மனிதா ஆட்டமில்லை, ஆடுகின்றாய் ஏதோ மனிதா ஆடுகின்றாய், வேணும்
ஏய் ஏய் ஏய்,
ஆடு மனிதா ஆட்டமில்லை, ஆடுகின்றாய் ஏதோ மனிதா
ஏய் விடாத விடாத.
ஆ ஓடு. டேய் வாடா.
பாடுறான், அடிக்கிறீங்களே. ஆடு நனைந்தா ஆடு எங்கே, ஆடு நனைந்தா கொட்டா எங்கே, ஆடு நனைந்தா ஆடு எங்கே, கொட்டா நனைந்தா கொட்டா எங்கே, கோழி நனைந்தால் கோழி எங்கே, யான் குஞ்சு நனையா.
டேய் அட முகல ஒரு வாடாங்க. வா.
ஏய் ஏய் வாடா வாடா, வந்துட்டாங்கடா எல்லாம்.
ஏய் வர்றேன்.
பாப்பா வரிசை கொடுக்க வந்துக்கிறாங்க, வாங்கி சாப்பிடுவாங்க.
ஏய் வாடா முன்ன. ஏய் வாடா பிளாஸ்டிக்.
ஆ தாமா ஐய் நாட்டு மன்னன்.
இப்படி முன்ன வா. அங்க என்ன போய் நினைக்கிற?
டேய் வாடா.
இங்க வாடா.
வாங்கப்பா, நானே எலும்பு தோல் மக்கற உதவ.
நீ இப்படி போடா.
அம்மா இரு இரு இரு.
அம் அம்மா கூப்பிட்டா, அம்மா கூப்பிட்டா, அம் அம்மா கூப்பிட்டா என்ன தொட என்னடா தொடைக்கிற? ஏய் ஏற, கால் மேல அடிப்பேன்.
ஐயோ ஏய் எப்படி
கால் மேல, கால் மேல, ஏய் கால்
எப்படி வாங்குறீங்க இதெல்லாம்? ஐயோ ஒட்டுதே
ஐயா கருணாக முறை
தூக்குடா கை மேல.
ஒட்டுதே.
டேய் கையை மேல தூக்குடா.
இவர் ஜனம்லாம் அழறாங்க, உன்னையா அடிக்கிறாங்க.
அம்மா அழாதீங்க அம்மா. என்
ம் நாலு போன்மா போன்.
என்ன அடிக்கிறாங்களே ஐயா, நான் தாய் அழுகுறாங்களே.
ஆமா. ஏய் என் தந்தைக்கு பால் விஷம் கலந்து யாருடா?
ஆ அந்த அந்த
யாரு யார் யார் வர மாதிரி மாதிரி
பாலில் விஷத்தை கொண்டு வைத்து கொண்டவனா அவனை தான் நாங்க தேடின்னு இருக்கிறோம்.
ஆமா. யாரு பழிய சமத்துவ என் மேல சொல்லு.
ம். ஐயோ ஐயோ ஐயோ.
டேய் வடங்க.
டேய் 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 பரட்ட,
குலத்திலே
இவன் யாரு?
அவன் சூத்து மேலதான் அடிப்பான், அவன் காலு மேல அடிச்சு பாருங்க.
அடிக்கிறது. ஆமா, பொற்றாமரை குலத்திலே என்னுடைய தங்கை சுகத்திய கதற கதற கற்பழித்து கொலை செய்தவன் யாரு?
டேய் ஆ கத்துற கண்டா சுகத்தை பார்த்தா
வெக்க பொருள வெக்க பொருள
எத்தனையோ பெண்ணை பார்த்தோம், அதுல சுகத்து
தெளிவா புரிய வைப்பான் பாரு அவன்.
ஏய் தெரியாது உனக்கு, தெரியாது உனக்கு, தெரியாத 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 தெரியாது உனக்கு.
டேய் வாடி மோசமாடிதான். சொல்ல
அவனுக்கு கேளு, அவனுக்கு அவனுக்கு கேளு.
விடாதீங்க.
உனக்கு என்னெல்லாம் பண்ணிருப்பான்
அவனை விடாத. ரெண்டு முன்ன ரெண்டு.
ஏய் இப்படி வாடா, முன்ன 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 வாடா, அப்படி முன்ன முன்ன வாடா, முன்ன வாடா, முன்ன வாடா, முன்ன வாடா.
டேய் வாடா.
அம்மா ஆபரேஷன் பண்ண கூட்டும் போறாரு. ரெண்டு
ஏம்மா அடிக்க வேணாம்னு சொல்லுங்கம்மா.
ஏய் எழுந்துடுறா எழுந்துடுறா.
ஏய்
எழுந்துரு எழுந்துடா.
ஏய் ஏய் ஏய்
ஏய் உன்னை உயிரோட விடவே கூடாது.
வாடா வாடா ஏய் வாடா வாடா ஏய் வாடா.
ஏய் ஏய்
ஏய் அவங்கள நான் பார்த்தல. வாடா வாடா.
அதெல்லாம் விடு.
உட்காரு. அழகான பரிசு.
என்னடா
அப்படியா பசங்களா? டேய்
ஐயோ ஓடு ஓடு. முதல்ல அவனை போடு.
என்ன ஆணவம் இருந்தா
யாருக்கு பிடிச்சி அடிக்க தெரியல அவனுக்கு முதல்ல.
உங்க நாலு பேர் தலையை சீவ போறப்பா.
ஏய்
விடாதடா.
ஏய் போட்டு தாக்கு, நேரா போட்டு தாக்கு, வரா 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 போட்டு தாக்கு, போட்டு தாக்கு, போட்டு தாக்கு, பொம்மால போ. செத்து
ஐயோ ஐயோ
வாடி சாப்பிட்டு துட்டு தராத வர கேட்டா விக்கி தருவாங்க, விக்கி தருவான், தருவான், எங்கிட்ட தருவான்?
அம்மா என் உயிர் போதே.
ஏய், இவன்
இந்த சாகிற நேரத்துல
நேரத்துல
சிரிக்கிறானா அழுவுறானா?
கடைசியா ஒரே ஒரு சின்ன ஆசை,
என்ன ஆசை?
ஆசையா உனக்கு?
பீரங்கி வண்டி இல்லையா?
இந்த உடலை விட்டு உயிர் பிரிந்தாலும்
ஆ
இருந்தாலும் பீரங்கி வண்டி போத விடல
இந்த பூத உடலை இங்க எங்க போச்சுடாதீங்கப்பா,
எங்க போறீங்களா?
மெரினா பீச்ல.
என் ஆன்மா சாந்தி அடையாது. என்ன ஒரு
வாட்டாரம் சோறு துணிய கறி குழம்பு நல்லா வச்சுக்கிட்டு
இந்த காத்தாகுள கிராமத்திலிருந்து சென்னை மா நகருக்கு பீரங்கி வண்டியில வளம் வரணும்.
பழம் வந்து எங்க போறீங்க? உன்னா
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சமாதிக்கும் முத்தமிழறிஞர் கலைஞர் சமாதிக்கும் இடையில கொஞ்சம் இடம் இருக்குத,
சமாதிக்கோ.
ஏ
ஆமா, அங்க இனிமேல்
அங்க போதீங்கடா என்ன.
இரு இரு இல்ல இங்க கெட்டது பார்த்தாலும் அங்க போய் கெடுக்கிறதுக்கு போறியா?
யாருக்குமே இடம் கிடையாது.
ஒன்னே போறியாடா பாடுட்டே, எனக்கு இது செய்யறாது தரேன்னு சொல்லிட்டு போறியா?
என்னடா கொடுத்த பாடுங்க
எங்கதிரா வந்தடே என் பொண்ணை கட்டி எங்கதிரா வந்தடி?
அவனை சாவடிக்காதடா, அவன் ராமாயணத்தை அவனை சாவடிக்காத.
ஏய், நான் தனியா போவனா?
துஞ்சில் மூஞ்சியா.
சாகுற நேரத்திலையும் எனக்கு ஒரு துணை வேணும்டா.
தோண வேணுமா?
ஆமாண்டா.
யாரு?
ஏய், நான் தனியா போகவே மாட்டேன். துணையா உன்னை
ஆ ஐயோ, இந்த பானத்தை யார் எழுதினார்?
வாய் ஏய்
ஆ சங்கரன்.
சாக்கரை வந்துக்கிறான் பாரு பின்னாடி.
காலங்காத்தால குத்தனாலும் குத்துவான், என் சாணி கொடலையா குத்துவான். நான் செப்டி டேங்க் ஓபன் பண்ண மாதிரி நாத்து நாத்து. ஐயா, புயல் ஓய்ந்த பிறகு
அமைதி நிலவதான் வேண்டும்.
ஏதோ உன் தந்தை தாயும் இறந்து விட்டார்கள்.
இறந்து விட்டார்கள்.
இதற்கெல்லாம் காரணம் யார் தெரியுமா?
யார்?
இந்த ஏழை தந்த சாபம்.
ஐயோ, வலி தாங்க முடியலையா? ஐயோ அண்ணவா,
தம்பி சுக்கிரிவா,
வாலி வச்சாரா?
வாலி ஆடலான்னு ஆசைதான்.
தொப்பி போடுகிற பாத்தியா வாலியா?
தம்பியே
அம்சம் இருக்குதா?
எட்டாவது உனக்கு எட்டாவதுடா.
நீ ஆடுவியா?
ஆடுவடா, நான் ஆடுவேன். ஆடுவேன் என்ன? ஏன் ஆட மாட்டான்? ஏன்டா ஆட மாட்டான்?
தண்ணி பிடிக்கிற வாளி இல்ல.
டேய் அந்த வாலிடா. டேய் அது சின்ன லீ வாலி, இந்த லீ பெரிய லீ.
அந்த வாலி.
ஆமா.
ஐயோ, வெள்ளை வேஷ்டி வெள்ளை சட்டை போட்டுட்டு வர ஊர்ல வாச்சாரு நினைக்கிறீங்களா? என்ன
டேய் ஆ சொல்லு
அரை பாட்டுக்கு மேல மீதி பாட்டு தெரியாத.
மீதி பாட்டு.
இது வரைக்கும் அவன் பாடின பாட்டு ஒரு பாட்டு பாடுங்க. சித்திர பூவி
டேய்.
ஏய், என்னடா செய்ய வேண்டாம்?
ஐயா.
ஏழை.